அரசு திட்டங்களுக்கு பெயர் வைப்பதில் திமுக தங்களுக்காக மட்டும் போராடவில்லை, அதிமுகவுக்காகவும் போராடி வெற்றி பெற்றுள்ளதாக அமைச்சர் ரகுபதி கூறினார். புதுக்கோட்டையில் பேட்டியளித்த அவர், ஜெயலலிதா பெயரில் கொண்டுவரப்பட்ட பல்கலைக்கழகத்திற்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்காத நிலையில் அதற்காக திமுக நீதிமன்றத்தை நாடியதாக கூறினார்.
அந்த சி வி சண்முகம் வழக்கு, அந்த உச்சநீதிமன்றம் சி வி சண்முகத்துக்கு பத்து லட்ச ரூபாய் அபராதம் விதிச்சிருக்காங்க.
வரவேற்க தகுந்த ஒன்று. ஏன்னா அவங்க ஆட்சியிலையும் எடப்பாடி படம் போட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க. இன்னும் சொல்ல போனோமையானால் மீன்வள பல்கலைக்கழகத்துக்கு ஜெயலலிதாவினுடைய பெயரை அவர்கள் வைத்தார்கள். ஆனால் அது சட்ட மசோதா ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. மீண்டும் நாங்கள் அந்த சட்ட மசோதாவை கொண்டு வந்தோம். அதையும் கவர்னர் ஏற்றுக்கொள்ளவில்லை, திருப்பி அனுப்பினார். அதற்கும் சேர்த்து உச்ச நீதிமன்றத்திலே, அதாவது தலைவர் கலைஞருக்காக மட்டுமல்ல, கழகத்தினுடைய மற்ற நிர்வாகிகளுக்காக அல்ல, ஜெயலலிதாவுக்கும் சேர்த்து நாங்கள் அவருடைய பெயரை வைக்க வேண்டும் என்று வாதாடி பெற்றிருக்கிற இயக்கம்தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம். எங்களுக்கு கட்சி வேறுபாடு கிடையாது. இன்றைக்கு எங்களுடைய தலைவர் கலைஞருடைய புகழ் பாட வேண்டிய இந்த நேரத்திலே நாங்கள் தலைவர் கலைஞருடைய பெயரை சூட்டுகிறோம். எந்தெந்த நிகழ்ச்சிகளுக்கு முதலமைச்சர் எங்களுடைய தலைவருடைய பெயரை சூட்ட வேண்டுமோ அதை சூட்ட நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். அதையெல்லாம் விமர்சித்த சி வி சண்முகத்துக்கு இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதித்திருக்கிறது. வரவேற்க தகுந்த ஒன்று.